காணும் தலைவர் அவர்களே, இந்த பட்ஜெட் விவாதத்தின் மீது பேச ஆரம்பிக்கும் போது இந்த மாகாணத்தின் துரதிருஷ்டவசத்தினால் ஏற்பட்ட ஒரு புயல் காரணமாக சேதம் ஏற்பட்டிருக்கிறது. பல குடும்பங்கள் அதனால் அழிந்து போய்விட்டன. அப்படி சேதம் அடைந்த பிராந்தியங்களில் பெருவாரியான நன்மைகள் செய்திருந்த போதிலும் மேலிருந்த வாரியாக பார்க்கும்போது இவை பற்றி பத்திரிகைகளில் பரிசீலிக்கப்பட்டு இருந்த போதிலும் சர்க்காருடைய உத்தியோகஸ்தருடைய கவனத்திற்கு வராமல் பல வேலைகள் இருக்கின்றன. அப்படிப்பட்ட கிராமங்களில் இன்றைக்கு மக்கள் படுகின்ற வேதனையையும், ஆனால் அவர்களுக்கு உதவி செய்ய வராத நிலையில் சர்க்கார் இருந்து கொண்டிருக்கிற போக்கையும் பார்க்கும்போதுதான் மனம் மிகவும் கஷ்டப்படுகிறது. அந்த கிராமங்கள் மிகவும் சீர்கேடான நிலையில் இருக்கின்றன. இந்த சந்தர்ப்பத்தில் சில குறிப்பான விஷயங்களை மாத்திரம் நான் எடுத்து சொல்ல வேண்டியதாக இருக்கிறது. பார்த்திபனூருக்கு பக்கத்தில் விக்ரம் உடைப்பு என ஒன்று ஏற்பட்டு அங்குள்ள வீடுகள் எல்லாம் அடித்துக் கொண்டு போகப்பட்டுவிட்டன. அந்த கிராமத்தில் உள்ள பயிர்கள் எல்லாம் நாசமாய் போய்விட்டது. மேட்டு பிராந்தியங்கள் எல்லாம் ஒரு ஆறு ஓடக்கூடிய பள்ளங்களாகிவிட்டன. அப்படி வீடுகள் எல்லாம் பயிர்கள் எல்லாம் அழிந்து போன கிராமங்களில் உள்ள கிராமவாசிகளுக்கு சர்க்கார் காட்டியிருக்கும் சலுகை என்னவென்றால், திரும்பவும் வீடு கட்டிக் கொள்வதற்கு 30 ரூபாய் தருகிறோம் என்று சொல்லி கையிலே 10 ரூபாயை கொடுத்து அனுப்பியிருக்கிறார்கள். மீதம் 20 ரூபாய் எப்பொழுது கொடுக்கப்படும் என்கின்ற உத்தரவாதம் இல்லை. அந்த 20 ரூபாயும் தங்கள் கைக்கு வருமோ வராதோ என்கின்ற துர்ப்பாக்கியமான நிலைமையில் அங்குள்ள மக்கள் இருக்கிறார்கள். தாங்கள் என்னென்னவோ நன்மையை செய்கிறோம் என்று இவர்கள் சொல்லிக் கொள்ளலாமே தவிர இவர்கள் செய்கின்ற நன்மை எதுவும் அந்த மக்களுக்கு போய் சேருவதில்லை. அதற்கு முழுவதும் சர்க்கார் மந்திரிகள் தான் பொறுப்பு என்று சொல்ல முடியாவிட்டாலும் கூட ஓரளவு பொறுப்பு இவர்களுக்கும் உண்டு. நிர்வாக ஊழல்கள் மிகவும் அதிகமாக இருக்கின்றன என்று அங்கத்தினர்கள் எல்லாம் சொல்லுகிறார்களே என்பதற்காகவாவது அதனை அவர்கள் பரிசீலனை பண்ணுவதாய் இல்லை. இவர்கள் நேர்மையாக நடந்து கொள்ள வேண்டும். நிர்வாகத்தில் ஊழல் மலிந்து போகாமல் இருப்பதற்கு சிப்பந்திகள் நேர்மையுடன் நடந்து கொள்ளும்படியாக கண்காணிக்க வேண்டும். இவை இரண்டும் கொஞ்சம் ஆத்திரத்துடன் துரிதமாக கவனிக்கப்பட்டால் இன்றைக்கு ஏராளமான செலவழிக்கின்ற பணம், கோடிக்கணக்கான பணம் நல்ல முறையில் நல்ல வழியில் மக்களுக்கு பயன்படும். அப்படி பணம் நல்ல வழியில் போகிற காலத்தில் நிர்வாகமும் ஒழுங்குபடும். அதோடு கூட இந்த சந்தர்ப்பத்தில் இன்னொன்று சொல்ல விரும்புகிறேன். பணக்காரர்களும் பதவியில் உள்ள செல்வாக்கு உடையவர்களும் தங்கள் தங்கள் இஷ்டப்படி தங்கள் தங்கள் பிராந்தியத்திற்கு பல நன்மைகளை முன்பு செய்து கொண்ட காலம் மாறி இன்றைக்கு மக்களுடைய பொதுநலனை உத்தேசித்து சமுதாய அபிவிருத்தி திட்டங்கள், தேசிய விஸ்தரிப்பு திட்டங்களும் போடப்படுகின்றனவா என்று பார்த்தால் இல்லை என்றுதான் வருத்தத்துடன் சொல்ல வேண்டியிருக்கிறது.
உதாரணமாக அபிராமம் போன்ற பிராந்தியத்துக்கு திட்டம் போடப்பட்டிருந்தது. இந்த பிராந்தியம் முன்னேற்றம் அடைய உடனடியாக வேலை எடுத்துக் கொள்ளப்படும் என்று எதிர்பார்த்தோம். ஆனால் திடீரென்று அந்த திட்டம் மாற்றப்பட்டு அங்கே போட்டிருந்த திட்டங்களை வேறு ஒரு பிராந்தியத்தில் செய்ய உத்தரவிட்டிருக்கிறது. இதற்கு காரணம் என்ன? யாரு வேண்டுமானாலும் செல்வாக்கு உள்ளவர்களின் இஷ்டப்படி, பதவியில் உள்ளவர்களின் இஷ்டப்படி எந்த திட்டம் போடப்பட்டு எந்த வேலைகள் ஆரம்பிக்கப்பட்டிருந்தாலும் கூட மாற்றி விடலாம் என்கின்ற மனப்பான்மை இருப்பதும், தங்கள் தங்கள் பிராந்தியங்களுக்கு வேண்டிய வசதிகளை எல்லாம் உடனடியாக செய்து கொள்ள வேண்டும் என எண்ணி அதிகாரத்தில் உள்ளவர்கள் சர்வாதிகாரம் செய்வதுமே காரணமாகும். இந்த முறை நீடித்தால் இந்த தேசம் போக வேண்டிய பாதையை நோக்கி போகாமல் கட்சிகளும் கோஷ்டிகளும் ஏற்பட்டு அந்த கட்சி வெறியிலேயே கோஷ்டி வெறியோடு நாடு அழிந்து போகக்கூடிய நிலைக்கு வரும் என்பதை சொல்லாமல் இருக்க முடியாது. இப்படி போட்ட திட்டங்கள் மாற்றப்பட்டால் அந்த பிரதேசத்துள்ள சந்ததியார்களின் நிலைமை என்ன? அவர்கள் பிள்ளை குட்டிகள் வாழ வேண்டாமா? எந்தெந்த பிராந்தியம் மிகவும் கஷ்டப்படுகிறதோ, மிகவும் பின்தங்கியதாக இருக்கின்றதோ அந்த பிராந்தியங்களுக்கு எல்லாம் வசதி செய்ய வேண்டும் என்ற பொது நோக்கு ஏற்பட்டால் தான் மிகவும் நல்லது. நிர்வாகமும் ஒழுங்குபடும். சொந்த நோக்கத்தோடு சுயநலத்தோடு நிர்வாகத்தை தலையிடுவது நீக்கினாலே நல்லது. அது நீங்குமா என்று எதிர்பார்க்கிறோம். அதற்கு உரிய நல்ல போக்கை காணோம். ஆகவேதான் எச்சரிக்கை கடமைப்பட்டிருக்கிறோம். எச்சரிப்புக்கு ஏற்று நடக்காவிட்டால் நல்ல வழியில் அவர்களை திருப்பக்கூடிய காலம் வரும் என்று சொல்லி இந்த அளவோடு அதை நிறுத்துகிறேன். அதற்கு அடுத்தபடியாக மொழி வழி பிரச்சனை வந்திருக்கிறது. அது ஒரு பெரிய பூதாகரமாக கிளம்பி இருக்கிறது. ராஜ்ய சீரமைப்பு கமிஷனுடைய யாதாஸ்தை பார்க்கிற போது அதில் முக்கியமாக மூன்று விஷயங்கள் கூறப்பட்டிருப்பது தெரியும். ராஜ்யங்களை பிரிக்கும் போது நிர்வாக சௌகரியத்தையும் கவனிக்க வேண்டும், இதர பொருளாதார அபிவிருத்தி திட்டங்களையும் கவனிக்க வேண்டும், மொழி கலாச்சாரம் இவற்றையும் நினைவில் கொண்டு பிரிக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். மொழி வாரியாக அவர்கள் எல்லை பிரிப்பது என்பதை முக்கியமாக கொள்ளவில்லை என்பதோடு கூட இடத்துக்கு இடம் தங்கள் தங்கள் சுயநல சௌகரியங்களை கருதிய ராஜ்யங்களை அமைக்கக்கூடிய வகையில் கொள்கைகள் புகுத்தப்பட்டிருக்கின்றன என்பது தெரியும். நிர்வாக சௌகரியத்தை நினைவில் கொண்டு ராஜ்யம் பிரிக்கப்படுகிறது என்று சொன்னால் ஐக்கிய மாகாணமாகிய யூபி இன்றைக்கு மிகப்பெரிய மாகாணமாக இருக்கிறது, கோடிக்கணக்கான ஜனத்தொகை உடையதாக இருக்கிறது. நிர்வாக சௌரியத்தை உத்தேசித்து அந்த ராஜ்யத்தை இரண்டு ராஜ்யமாக பிரிக்கவோ பிரிக்க எண்ணமோ யோசிக்கவோ மத்திய சர்க்கார் எண்ணவில்லை. அப்படிப்பட்ட எண்ணம் மத்திய சர்க்காருக்கு வந்ததாகவே தெரியவில்லை.
பெரிய மாகாணமாக இருப்பதனால் இன்றைக்கு யூபியின் நிர்வாகம் வெகுவாக பாதிக்கப்படுகிறது. நிர்வாக சௌரியத்தை உத்தேசித்து அந்த ராஜ்யம் பிரிக்கப்படாமல் இருக்கும்போது பம்பாய் ராஜ்ய விஷயமாக என்ன செய்கிறார்கள்? இதையெல்லாம் அரசியல் சூழ்ச்சி என்று சொல்ல வேண்டியிருக்கிறது. பம்பாய் நகரத்தின் ஜனத்தொகையை பார்த்தாலேயே அது மராட்டியத்துக்கு தான் சொந்தம் என்பதில் சந்தேகமில்லை. சரித்திர பூர்வமாகவும் அது மராட்டியருக்கு சேர வேண்டியது என்பதை ஒப்புக்கொள்ளலாம். ஆனால் அதை குஜராத்தியருக்கு கொடுக்கலாமா என்பதை யோசித்து அதை அப்படி கொடுக்க முடியாது என்று தெரிந்தவுடன் மராட்டியருக்கும் கொடுக்கக்கூடாது என்கிற முறையில் அதனை மத்திய சர்க்காரின் நேரடி நிர்வாகத்தின் கீழ் வைத்து கொள்ள முடிவு செய்ய ஒரு காரணத்தினால் இரத்த களரியை கொண்டு வந்து விட்டிருக்கிறது இந்த நாட்டில். அதற்கு அடுத்தாப்போல் நீண்ட காலத்திற்கு முன்பே பீகாரிலிருந்து ஒரிசா பிரிக்கப்பட்டு ஒரியா பேசும் மக்கள் பீகார் மாகாணத்திலே தங்கிவிட அவர்கள் வசிக்கும் பகுதி ஒரிசாவுடன் சேர்க்கப்பட வேண்டும் என்ற கிளர்ச்சி நடந்து வருகிறது. செய்துவிட்ட தவறுக்கு பரிகாரம் தேடாமல் திரும்பவும் அந்த தவறை சாதிக்க எடுத்துக்கொண்டிருக்கும் முயற்சி அங்கே பெரிய குழப்பத்தை உண்டாக்கிவிட்டிருக்கிறது. அதை பெரிய கிளர்ச்சி பலாத்காரமாகவும் மாறி வருகிறது. அதற்கு மேலாக வலதுசாரி கட்சி இடதுசாரி கட்சி என்ற பாகுபாட்டில் ஆங்கில ஆட்சியை பலாத்காரமின்றி போக்கடிக்க முடியாது என்கிற கொள்கைக்காரர்களுக்கும் ஆங்கில ஆட்சியை பலாத்காரமின்றி அகிம்சா முறையிலேயே போக்கடித்து விடலாம் என்கிற கொள்கை உடையவர்களுக்கும் இடையே ஏற்பட்ட மோதல்களினால் வலதுசாரி கொள்கையை இடதுசாரிகள் அலட்சியம் செய்ததனால் ஏற்பட்ட நிகழ்ச்சியாக பாகிஸ்தான் என்ற பெரும் பூதம் வெளிப்பட்டது. இவர்களுக்கு இடையே உள்ள விரோத மனப்பான்மையை நன்கு பயன்படுத்திக் கொள்ள நாட்டை இரு கூறாக்கி விட்டார்கள் வெள்ளைக்காரர்கள். பாகிஸ்தான் இடதுசாரி வலதுசாரி கட்சியின் விரோதத்தால் விளைந்ததை தவிர கர்சான் கைவிட்டதை மவுண்ட் பேட்டன் அமலுக்கு கொண்டு வந்துவிட்டதாக கருத முடியாது. அப்படி பூகோள ரீதிக்கு விரோதமாக பிரிக்கப்பட்ட வங்காளம் இன்றைக்கு வங்காள குடா கடலிலே மூழ்கிவிடுமா என்கிற நிலைமைக்கு வந்துவிட்டது. இப்படிப்பட்ட கொள்கை இல்லாத சுயநல கொள்கையில் ஆங்காங்கே தலைவிரித்து ஆடுகின்ற பரிதாப நிலையில் இங்கே தட்சிண ராஜ்யம் பற்றி பேசப்படுகிறது. தட்சிண ராஜ்யம் வரக்கூடாது என்று அடியோடு மறுக்கின்றவன் நான் அல்ல. தட்சிண ராஜ்யம் அமைக்கப்படுவது என்கிற நிலைமை வந்தால் அது எப்படி அமைக்கப்பட வேண்டும்? ஆந்திரா, கன்னடம், தமிழ், மலையாளம் ஆகிய நான்கு சேர்ந்த ராஜ்யமாக இருந்தால்தான் அது தட்சிண பிரதேசமாக ஆகும். இந்த நான்கு மொழிகளும் தமிழ் மொழியில் இருந்துதான் உண்டாகின என்பது நமக்கு எல்லாம் தெரியும். சங்கரர் காலத்தில் வழங்கப்பட்டு வந்த சமஸ்கிருத மொழியை தமிழில் கலந்து பேசுவதற்கும் என்று முயற்சி வந்தபோதுதான் தமிழிலிருந்து கன்னடம், மலையாளம், தெலுங்கு முதலிய பாஷைகள் தோன்றின என்பது எல்லோருக்குமே தெரிந்த விஷயம். இந்த நான்கு மொழிகளையும் கொண்டு தட்சிண ராஜ்யம் ஒன்று அமைக்கப்படுமானால் அதை நான் வரவேற்கிறேன். அது ஒரு தமிழ் கிளை என்பதை ஒப்புக்கொள்கிறேன்.
ஆனால் தெலுங்கு ராஜ்யம் பிரிந்து போன பிறகு ஆந்திர ராஜ்யத்தை பிரிப்பதற்கு வேண்டிய நடவடிக்கையெல்லாம் இந்த சர்க்கார் எடுத்து செய்த பிற்பாடு இன்றைக்கு மலையாளத்தை மாத்திரம் சேர்த்து கொண்டு தட்சிண ராஜ்யம் அமைக்கிறோம் என்று சொன்னால் இதற்கு என்ன பொருள்? பொருளாதார ரீதியில் மலையாளத்திற்கும் தமிழுக்கும் நிறைய வித்தியாசம் உண்டு. உதாரணமாக மலையாளத்திலே ஒரு ஸ்டெனோகிராஃபருக்கு 52 ரூபாய் சம்பளம் என்றால் இங்கே 150 ரூபாய் சம்பளம். அவருடைய ஜன வீதாச்சாரம் அதிகம், படித்தவர்களின் எண்ணிக்கையும் வேலையில்லாதவர்களின் எண்ணிக்கையும் மிக அதிகம். ஆனால் தமிழ்நாட்டு ஜன வீதாச்சாரத்தை படித்தவர்களின் எண்ணிக்கையை அவர்களோடு எப்படி ஒப்பிட்டு நிர்வாகத்தை நடத்துவது? இதையெல்லாம் மத்திய சர்க்காராவது சிந்தித்து பார்த்தார்களா? அல்லது தட்சிண ராஜ்யம் அமைக்கலாம் என்று சொல்லுகின்ற இந்த சர்க்காரின் மந்திரிகளாவது சிந்தித்து பார்த்தார்களா? மத்திய சர்க்காரை சந்தோஷப்படுத்துவதற்காக செய்யப்படுகின்ற காரியமா அல்லது தங்களுக்குள் இருக்கும் பொறாமை காய்ச்சலால் செய்யப்படுகின்ற காரியமா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். தமிழ்நாடு என்று தனியாக அமைக்கப்படுமானால் தொடர்ந்து தாங்களே பதவியில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையை ஒரு சிலர் இன்றைக்கு சிருஷ்டிக்க கொண்டு விட்டதனால் அதை கண்டு பொறாமைப்பட்டு அவர்கள் தொடர்ந்து பதவியில் இல்லாமல் இருப்பதற்காக, அவர்களை பதவியிலிருந்து இழுத்து விடுவதற்காக தட்சிண பிரதேசம் வர வேண்டும் என்பதற்காக பக்கம் பக்கமாக விமர்சனம் செய்கிறார்களா என்று அறிய விரும்புகிறேன். நான் நிச்சயமாக சொல்வேன், இது பொறாமையினால் ஏற்பட்ட விளைவு, மந்திரி சபையில் ஏற்பட்டிருக்கும் அபிப்பிராய பேதத்தினால் விளைகின்ற விளைவு. எதிரி நாசமாக வேண்டும் என்று சபிக்கின்ற ஒருவன் மேற்கு புறமாக நின்று கொண்டு மண்ணை வாரி நாசமாக போ என்று தூத்த அந்த மண் காற்று வாடையிலே அவன் கண்ணிலே வந்து விழுவான் போல, இன்றைக்கு தட்சிண ராஜ்யம் வேண்டும் என்று பொறாமையினாலேயே ஒருவரே தமிழ் ராஜ்யம் வந்தால் தொடர்ந்து பதவியில் இருக்க வேண்டிய நிலைமை வருமோ என்கிற விரோதத்தால் செய்கின்ற விளைவு எனத்தான் சொல்ல வேண்டும். இந்த 20ஆம் நூற்றாண்டிலேயே ஜனநாயகம் மிக வேகமாக பரவி வரும் காலத்தில் ஒருவரே தான் தொடர்ந்து பதவியில் இருக்க வேண்டும் என்றோ இருப்பார்கள் என்றோ நானே சொல்ல மாட்டேன். அரசியல் அபிப்பிராயம் எந்த காலத்திலும் இருப்பது சகஜம். ஆனால் ஜனநாயக முறைப்படி எடுக்கின்ற முடிவை எல்லோரும் விட்டுக் கொடுக்கும் மனோபாவத்துடன் ஆதரிப்பதே ஜனநாயக வளர்ச்சிக்கு அறிகுறியாக ஆகும். காங்கிரஸ் என்பது இன்றைக்கு இந்த பிரதேசத்தில் ஒரு கட்சியாக இயங்கிக் கொண்டிருக்கிறதே தவிர காங்கிரசின் கொள்கை நோயாளியாக மரணப்படுக்கையில் கிடத்தப்பட்டு விட்டது. ஏனென்று கேட்பவர்களுக்கு எல்லாம் அரசியல் சரித்திரம் தெரிந்திருக்கும். அன்றைக்கு யுத்தத்தில் நம் நாட்டவர்கள் ஒத்துழைக்க கூடாது என்கின்ற காலத்தில் கணம் ராஜாஜி என்னும் ராஜகோபாலாச்சாரியார் காங்கிரஸ் கொள்கைக்கு எதிராக பிரச்சாரம் செய்த காலத்தில் அவர் மேல் நடவடிக்கை எதுவும் எடுக்கவில்லை என்ற உடனேயே காங்கிரஸ் கட்சியின் கொள்கை சலசலத்து விட்டது. அவர் கண்டிக்கப்படுவதற்கு பதிலாக அவருக்கு தலைமை பதவி ஓடி வந்தது. ஆகவே காங்கிரஸ் கட்சிக்கு கொள்கை வேண்டியதில்லை என்றாகிவிட்டது. அன்றைக்கு பலர் கம்யூனிஸ்ட் கட்சியோடு சேர்ந்தார்கள் என்றால் அன்றைக்கு காமராஜர் காங்கிரஸ் கொள்கையை மறந்துவிட்டு பதவியில் நீடிக்கும் உத்தேசத்தோடு திராவிட கட்சியுடன் தொடர்பு கொள்ளும் நிலைமை, நீடித்த அதிகாரத்துக்கு அவருடைய ஒத்துழைப்பை நாடும் நிலைமை ஏற்பட்டு விட்டது.
இப்படி எதிர்ப்பு சக்திகளின் இனத்தோடு தங்கள் கொள்கைகளை விட்டு சேர்வதனால் தேசத்தின் நிலைமை என்னவாகிறது? தேசியம் என்னவாகிறது? தேச தொண்டர்களின் நிலைமை என்னவாகிறது? இன்றைக்கு பல காங்கிரஸ் தொண்டர்கள், தேசிய தொண்டர்கள் அந்த கட்சியை விட்டு விலகினால் தங்கள் எதிர்காலம் என்னாகுமோ என்ற பயத்தினால் அந்த கட்சியை விடாது அதில் ஒட்டி கொண்டிருக்கிற நிலைமைதான் இருப்பதை பார்க்கிறோம். இந்த நிலையில் சென்னை மாகாணம் தத்தளிக்கிறது. வருங்காலம் என்னாகும் என்ற சொல்ல முடியாத தவிப்பு இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிறது என்று சொல்ல வேண்டும். ஆனால் மக்கள் உணர்ச்சி அழிந்து போய்விடவில்லை. அது நீர் ஊத்த நெருப்பாகத்தான் இருக்கிறது என்பதில் கவனித்துக் கொள்ள வேண்டும். எந்த காரியத்தை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். தேசிய கட்சியை சார்ந்தவர்கள் அந்த கொள்கைக்கு விரோதமான தீய சக்தியுடன் தொடர்பு கொள்வது தேசியத்திற்கே அபாயகரமானது, தேசத்துக்கும் அபாயகரமானது. நீடித்த பதவி ஆசையினால் அப்படிப்பட்ட பாவம் எதையும் செய்ய வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கு புதிய வரிகள் வேறு வருகின்றன. மக்களுக்கு பல நன்மைகளை செய்யப்போகிறோம் என்று சொல்லிக்கொண்டு இந்த வரி இனங்களை திணிக்க பார்க்கிறார்கள். நிர்வாகத்துறையிலுள்ள ஊழல்களை போக்கினாலே இந்த வரிகள் போட வேண்டிய அவசியம் இருக்காது. அதோடு கூட பனை வெல்லத்துக்கு இருந்த விற்பனை வரியை ரத்து செய்திருக்கிறார்கள். பெரும்பாலான விவசாயிகள் பனையை நம்பி வாழ்கிறார்கள். பெரும்பாலான தொழிலாளர்கள் பனையை நம்பி வாழ்கிறார்கள். அதே போலவே தென்னை மரத்தை நம்பி வாழ்கின்ற தொழிலாளர்கள் மிக அதிகம். தேங்காய்க்கு இருக்கு விற்பனை வரியும் ரத்து செய்துவிட்டால் மிகவும் நன்றாக இருக்கும். அதற்கு மட்டும் ரத்து செய்யாமல் பனை வெல்லத்துக்கு ரத்து செய்துவிட்டோம் என்று மிகவும் பாவமானது. அதை மாத்திரம் செய்வது நல்லதல்ல. தேங்காய்க்கு இருக்கும் வரியை நீக்கிவிட யோசனை செய்ய வேண்டும் என்று ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். மேலும் அதிகமாக மின்சாரம் சம்பந்தமாக வரி போடுவதின் நிலைமை என்னாகும் என்பதையும் சிந்திக்க வேண்டும். விவசாயத்துக்கு அதிகமாக பம்பு செட்டுகளை நம்பி மின்சார சப்ளையை நம்பி வாழ்கின்ற விவசாய மக்களை எவ்வளவு தூரம் பாதிக்கும், அதனால் விவசாயம் எவ்வளவு பாதிக்கும் என்பதை சிந்திக்க வேண்டும். இன்றைக்கு உலகம் போய்கொண்டிருக்கிற நிலைமையில் நாம் இருந்து கொண்டிருக்கும் நிலை என்ன என்பதையும் சிந்திக்க வேண்டியிருக்கிறது. நாம் விடுதலை பெற்றோம் என்றால் அது நம்முடைய காந்திய கொள்கையினால் அல்ல. It is not the achievement of the Gandhian policy, it is achievement of Mountbatten. ஏனென்று கேட்டால் கோவாவிலே நமது கொள்கை என்ன ஆயிற்று என்று தெரியும். கோவானியர்கள் வேர்ல்டு ட்ரூத்ஸ் என்று சொல்வார்கள். அவரிடம் நம் ஜம்பம் சாயவில்லை. மீண்டும் என்ன வர காத்திருக்கிறது என்று சொல்ல முடியாது. ஒரு பக்கம் நாட்டோ பாக்ட் வந்து கொண்டிருக்கிறது, ஒரு பக்கம் சீட்டோ பாக்ட் வந்திருக்கிறது, டல்லஸ் வரப்போகிறார், மற்றொரு புறத்தில் பாக்தாத் பாக்ட் வருகிறது. இப்படிப்பட்ட நேரத்தில் இந்த நாட்டின் தேசம் என்னாகும் என்று சொல்ல முடியவில்லை. பதவியின் பெயரால் எதிர்ப்பு சக்தியோடு கூட்டு சேருவது இந்த நாட்டுக்கும் சரி, இந்த நாட்டிலுள்ள எல்லா முற்போக்கு சக்திகளுக்கும் சரி சரியானது அல்ல. காங்கிரசின் பெயர் வாழலாம், கொள்கை வாழ அக்கட்சியினர் முயற்சிப்பார்களா என்று கேட்பதோடு முடித்துக் கொள்கிறேன்.